என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு நாம ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபதாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு காலையில் பதினோரு மணி நாற்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் கேட்டை நட்சத்திரத்தில் சந்திர பகவான் பயணம் பண்றார். பிறகு மூலம் நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்ணுவார். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் அற்புதமான நாள், சர்வ ஏகாதசி. இந்த ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கணும். ஏகாதசி அன்னைக்கு முழுமையாக பட்டினி இருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. மறுநாள் நாளைய தினம் நல்ல சாப்பாட்டில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் அதையெல்லாம் சேர்த்துக்கணும் நாளைய தினம். இன்னைக்கு விரதம் இருக்கணும். விரதம் இருப்பது மிகுந்த நன்மைகளை தரும். உடலும் உள்ளமும் சுத்தமாகும். இன்னைக்கு மேல்நாடுகளெல்லாம் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கிறாங்க. அதை முன்னரே நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னோர் சொல்ல ஏற்றுக்க மாட்டோம், வெளிநாட்டுக்கார சொன்னால் மதிப்போம் இல்லையா? முன்னோர்கள் தான் நமக்கு ஏகாதசி இப்படி முக்கியமான நாட்களை சொல்லி விரதம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்களே. விரதம் இருந்தாலே உடம்பு நல்லா இருக்கும், உள்ளம் நல்லா இருக்கும். அதை கடைபிடிச்சா போதும். இன்னைக்கு வியாபாரம் தொடர்பான ரகசியங்களை வெளியே சொல்லக்கூடாது. படிக்கிற மாணவர்களுக்கு மத்தியான பொழுதுக்கு மேலே இன்னைக்கு நல்ல ஞாபக ஆற்றல் வளரும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமான செய்தி பிற்பகல்ல வரும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரா முக்கியமான விஷயங்களெல்லாம் இன்னைக்கு காலை பொழுதுல முடிச்சுக்கணும். மத்தியானம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தள்ளி போடக்கூடாது. பதினோரு மணி நாற்பத்தொம்பது நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த சந்திர பகவான் என்ன பண்றார், நமக்கு அட்டமஸ்தானத்துக்கு வரார். அப்போ ஒரு காரியம் பண்ணினா தடை வருது. ஆகவே சீக்கிரமே நம்ம காரியத்தை பண்ணின்றோம் இன்னைக்கு. அதே மாதிரி இன்னைக்கு இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். வயிறு சம்பந்தமா சிலருக்கு பிரச்சனை இருக்கலாம். உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். வியாபாரிகளுக்கு வெகுவான முன்னேற்றம் இன்னைக்கு வரும். உங்க பேச்சு வார்த்தையில் ஒரு இனிமை இருக்கும். கல்யாணத்துக்கு வரன் பார்க்கக்கூடியவாளுக்கு நல்ல தகவல் ஒன்று வந்து சேரும். கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா, நாம் கையோடு கை சேர்த்து கொள்ளலாமான்னு சந்தோஷப்படுவீங்க.
எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் நல்ல ரெகக்னேஷன் கிடைக்கும் இன்னைக்கு. மிதுனராசி என்பர்களே, இரண்டாம் இடத்திற்குரிய சந்திர பகவான் இன்றைக்கு ஏழாம் இடத்துக்கு போறார். ரொம்ப விசேஷம். பதினோரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் உங்க ராசிநாதன் சாரத்தில் சந்திரன் இருக்காரே, அது யோகம். இன்னைக்கு நல்ல தன வருமானம் உங்களுக்கு வந்து சேரும். நல்ல தன வருமானம் வந்து சேரும். குடும்பத்தில் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அனுகூலமான தகவல் வந்து சேரும். வெளிநாட்டிலிருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய செய்தி வரும். பிஸ்னஸுக்கு நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க. திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டே இருக்கும், தட்டி போயிட்டே இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, திருமணத்துக்கு நல்ல வரன் கிடைக்கும். உங்க பேச்சில் ஒரு இனிமை இருக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். கல்வியிலே வெகுவான வளர்ச்சி இருக்கும். கடகராசி அன்பர்களே, இது நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக உங்களுக்கு அமைகிறது. ராசிக்கு அதிபதியான சந்திர பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து இன்றைக்கு காலை பதினோரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு பனி உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு மாறுகிறார். ஒரு நல்ல வேலையை எதிர்பார்க்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் இன்னைக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம். உடல் நலத்திலே அக்கறை எடுத்துக்கிடணும். புதுசாக இன்னைக்கு கடன் வாங்கக்கூடாது. சிலருக்கு கடன் வாங்குவது ஈஸியாக இன்னைக்கு கிடைக்கும். கூப்பிட்டு கூப்பிட்டு கடன் கொடுப்பாங்க. ரெண்டு லட்ச ரூபா கடன் வாங்கினா போரும், குடும்பத்தை காப்பாற்றலாம், வியாபாரத்தை செய்யலாம்னு இருந்ததுன்னா அஞ்சு லட்ச ரூபா கடன் தரையும்பாங்க. அடாடா கிடைக்கிறதே வாங்கிடுவோமேன்னு வாங்கிட்டு அப்புறம் கட்ட முடியாமல் அவஸ்தைப்படுறது யாரு? அதனால அளவுக்கு மீறி கடன் வாங்க வேண்டாம். ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்க நாலேஜ் அபரிமிதமாக ஆக்குவார். கல்வியில் நல்லா முன்னேறி வருவீங்க. திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கிற போது மிகச்சிறப்பாக இன்னைக்கு பொருத்தம் பார்க்கணும். ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் திருமண செய்தியை கொண்டு வந்து கொடுப்பார். பொருத்தம் நல்லா பார்க்கணும். பொருத்தம் எப்படி பார்க்கறது? வெறும் நட்சத்திர பொருத்தம் பார்த்தா போருமா? காணாது. நட்சத்திர பொருத்தம் பார்க்கணும், ஆனால் அது பத்தாது. கூடவே கட்ட பொருத்தம் பார்க்கணும், தசா சாம்ஜியம் பார்க்கணும், பாபசந்தி பார்க்கணும். பாபசாம்ஜியம் பார்க்காம நம்ம முடியாது. அப்ப இந்த நாள் உங்கள் கல்யாணம் சம்பந்தப்பட்ட முக்கிய முடிவுகள் வெற்றியை தரும். வியாபாரம் லாபகரமாக அமையும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் நாலாம் இடத்தில் இருக்கிறார். பிறகு அஞ்சாம் இடத்துக்கு போறார். தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும். அற்புதமான நாள் இன்னைக்கு. நல்ல கல்வி, நல்ல தனம், குடும்பத்தில் சந்தோஷம் எல்லாம் உண்டு. பிற்பகல் நேரத்தில், காலை நேரத்தில் கம்முன்னு இருக்கணும். அம்மா உடலத்தை பார்க்கணும், வீட்டை நல்லா கவனிக்கணும், படிப்பு நல்லா படிக்கணும். அப்படிலாம் இருந்தால் மாலை நேரம் மகிழ்ச்சியாக இருக்கும். எதிர்பார்க்கிற நல்ல செய்தி வரும்.
ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான், ராசியிலே கேது பகவான் இருக்கார். ஆகவே இன்னைக்கு ஞான மார்க்கத்திலே மனசு ஈடுபடணும். சிம்மராசிக்காரா இப்ப தியானம், யோகா, ஞான மார்க்கம்னு இருந்தால் வாழ்க்கையை ஜெயிச்சுடலாம், எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் நமக்கு கோவிலுக்கு போகிறதுக்கு ஆசை வராது, சினிமாவுக்கு போகிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஆனால் கோவிலுக்கு போகிறதுல ஆசை வராது. அதுவும் வேண்டும், இதுவும் வேண்டும். வாழ்க்கையில் வாழ்க்கையில் பொழுதுபோக்கும் வேண்டும், தெய்வ நம்பிக்கையும் வேண்டும். இந்த நாள் நீங்கள் எதிர்பார்க்கிற அனுகூலமான தகவல் பிஸ்னஸில் வரும். படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். Kanni ராசி அன்பர்களே, தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவுனர் வள்ளுவர். எவ்வளவு படிக்கிறியோ அவ்வளவு வாழ்க்கையில் முன்னேறலாம்னு. இன்னைக்கு மாணவர்கள் படிப்பில் கெட்டியா இருங்கோ, உங்களுக்கு பிரமாதமான எதிர்காலம் இருக்கு. வியாபாரம் உங்கள் வசப்படும் நல்ல நாள். குடும்பம் சந்தோஷமா இருக்கும். Tulam ராசி அன்பர்களே, மிக மிக நன்மைகள் தேடி வரக்கூடிய நல்ல நாள். சந்திரன் ரெண்டாம் இடத்திலையும் மூணாம் இடத்திலையும் போறார். மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்க கம்யூனிகேஷன் வெற்றி அடையும், உங்கள் புகழ் பரவும், உங்க முயற்சிகள் வெற்றி பெறும், எதிர்பார்க்கிற நல்ல தகவல் வந்து சேரும், திருமண பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடக்கும். எவ்வளவு விஷயமா இருக்கும், நல்ல நாள். Viruccikam ராசி அன்பர்களே, Viruccikam ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்குரிய சந்திர பகவான் ராசியில் உட்கார்ந்திருக்கார். பிறகு தனஸ்தானத்துக்கு போறார். எதிர்பார்க்கிற முக்கியமான தகவல் ஒன்று வந்து சேரும். நல்ல தன வருமானம் பெருகும். வியாபார ரகசியங்களை வெளியே சொல்ல வேண்டாம். படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்ல நாள். Tanucu ராசி அன்பர்களே, Tanucu ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் நம்ம ராசியிலேயே வந்து சேரப்போறார். மத்தியான நேரம் ரொம்ப பரபரப்பாக செயல்படுவோம். எல்லா காரியமும் வேகமாக நடக்கும். குருவுடைய பார்வை இருக்கே, ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வான்னு பாரதியார் சொன்னார். அப்படி ஒளிமயமான காலம் உங்களுக்கு. பிஸ்னஸ்ல லாபம், படிப்புல முன்னேற்றம், குடும்பத்தில் சந்தோஷம்னு இன்னைக்கு இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது ஒரு நண்பர் ஒருவர் உங்களை விட்டு பிரிஞ்சு செல்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்கணும். நல்ல நண்பரை விடக்கூடாது. வாழ்க்கையில் நட்பு முக்கியம். இன்னைக்கு தன வருமானம் திருப்திகரமாக இருக்கும். புதுசாக வேலையை தேடக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது சொத்துக்கள் வாங்குறதுக்கு யோகம் உண்டு இன்னைக்கு. நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்துக்கு போக போறார். ஒரு புதுசாக வேலை தேடுறீங்கன்னா வேலை கிடைக்குமே. ஆஃபீஸில் ப்ரொமோஷனில் நம்ம பேர் லிஸ்ட்டில் பேர் இல்லையேன்னு கவலைப்படுறீங்களா? லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்குது, வரப்போகிறது நல்ல செய்தி.
அப்பா வழி குடும்பங்கள்னால ஒரு அனுகூலங்கள் உண்டு. சகோதரனுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. இந்த நாள் சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் இறங்க வேண்டாம். பொறுமையாக இருங்க. உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கோங்க. மீனராசி அன்பர்களே, இது நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக மீனராசி அன்பர்களுக்கு அமைகிறது. ராசிக்கு பத்தாம் இடத்தை நோக்கி சந்திர பகவான் வருகிறார். ஆகவே இந்த நாள் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டில் இருக்கேன் சார், வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிக்கிறேன் சார்ங்கிற வாழ்க்கை வேலை வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் நடக்கும். உங்கள் பொறுமையினால் யாவரையும் வெல்லலாம். எதிர்பார்க்கும் காரியங்கள் வியாபாரத்தில் அனுகூலமாக முடியும். இது மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு இருக்க போகிறது. அன்பர்களே, நாளைய தினம் மீண்டும் சந்திப்போமா?